அனைவருக்கும் வணக்கம். மார்கழி இரண்டாம் நாள் திருப்பாவை இரண்டாவது பாடலை பாடி திருமாலுடைய அருளையும் ஆண்டாளுடைய அருளையும் நாம் பெறுவோம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பார்க்கடலுள் பையத்து நின்ற பரமன் அடிபாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடிப்போம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்று ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உயுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாடலில் ஆண்டாள் என்ன சொல்கிறாங்க? அதாவது செய்யக்கூடியது செய்யக்கூடாதது. இந்த நன்னாளில் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது. எளிமையான உணவு எடுத்துக்க சொல்கிறாங்க. எளிமையான உடை அலங்காரம், சிகை அலங்காரம், நகை அலங்காரம் எல்லாம் செய்து கொள்ள சொல்லுகிறார்கள். எளிமையான வாழ்க்கை தான் இறைவனுக்கு பிடிக்கும். அந்த எளிமையாக நாம் இறைவனை வழிபடுகின்ற போது அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் அந்த ஆண்டாள் அப்படி சொல்கிறாங்க. அதாவது தலையில் பூ வச்சுக்க கூடாது, கண்ணுக்கு மையிட்டுக்க கூடாது, நெய் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, தீயதை பேசக்கூடாது, தீயதை செய்யக்கூடாது, தீயது செய்கிற இடத்துல இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் நன்மைகள் பிறருக்கு செய்ய வேண்டும், நன்மைகளையே பேச வேண்டும், நல்ல வார்த்தைகளையே பேச வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் அவங்க இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். கம்சனை கொல்வதற்காக கிருஷ்ணர் அவதாரம் எடுத்தார். வாசுதேவனுக்கும் தேவகிக்கும் பிறந்தவன் கிருஷ்ணன், கண்ணன். அதாவது இந்த தேவகியினுடைய சகோதரன் தான் இந்த கம்சன் என்ற அரக்கன். ஆரம்பத்தில் அவன் அரக்கன் அல்ல, நாள் ஆக ஆக அவன் அரக்க குலத்தில் பிறந்தவன், வளர்ந்தது இங்கே என்று தெரிந்த பிறகு அவனுடைய குணம் தாறுமாறாக தவறை செய்ய தூண்டுகிறது. நிறைய தவறு செய்கிறான், வேறு வழி இல்லை, அவனை நாம் தும்சம் பண்ணி ஆகணும் அப்படி என்பதற்காக தான், கம்சனை வதம் பண்ண வேண்டும் என்பதற்காக தான் கிருஷ்ணர் தேவகியினுடைய வயிற்றிலே பிறந்து நந்தகோபனுடைய மைந்தனாக, யசோதையின் மைந்தனாக ஆயர்பாடியில் வளர்ந்து இந்த கம்சனை வதம் செய்தான். அந்த பூதகி என்ற அரக்கியை கொல்றதுக்கு அனுப்புகிறான் கண்ணனை, கிருஷ்ணனை. கிருஷ்ணன் தெய்வ பிறவி அல்லவா, அவன் கம்சனை கொல்வதற்கு அல்லவா புறப்படுத்தான். அவனை கொல்வதற்கு நிறைய அரக்கர்களை அனுப்பி கொண்டே இருக்கிறான், யாராலும் கொல்ல முடியவில்லை. ஒவ்வொரு அரக்கனுக்கும் ஒவ்வொரு விதத்தில் சாப விமோசனம் கொடுக்கிறார் கண்ணன். அந்த கண்ணன் நமக்கும் நல்லது செய்வார். மற்ற சிறு சிறு கண்ணனுடைய லீலைகளை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.